Gem Bhakthi அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க உள்ளது திருவாசகத்தில் திருவார்த்தை பாடலை காண்போம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நீதி குணம் மாக நல்கும் போதலர் சோலை பெரும் துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதிபிரமம் வெளிப்படுத்த அருளறிவாரெம்பிரானவரே. மாலையன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன் ஞாலம் மதனிடை வந்திழிந்து நன்னெறி காட்டி நலம் திகழும் கோலமணியணி மாடனிடு குலாவுமிடவை மடநல்லாட்கு சீல மிக கருணை அளிக்கும் தீரமறிவாரெம்பிரானவரே. அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அரு சமயம் பணிவகை செய்து படவதெறி பாரோடு விண்ணும் பரவியேத்த பிணி கெட நல்கும் பெரும் துறையும் பேரருளாளன் பெண் பால் உகந்து மணிவளை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவாரெம்பிரானவரே. வேடூருவாகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமயேறி ஐயன் பெருந்துறையாதி என்னால் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரெம்பிரானவரே.
வந்திமையோர்கள் வணங்கியேத்த மா கருணை கடலாயடியார் பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெரும் துறையாதி என்னால் உந்து திரை கடலை கடந்தன்று ஓங்குமதில் இலங்கை அதனில் பந்தனை மெல்விரலாட்கருளும் பரிசறிவாரெம்பிரானவரே. வேவ திரிபுரம் செற்றவில்லி வேடுவனாய் கடி நாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில் ஏவுண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெரும் துறையாதி என்று கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பறிவாரெம்பிரானவரே. நாதம் உடையதோர் நற்கமல போதினில் நன்னிய நன்னுதலார் ஓதி பணிந்தல தூவியேத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெரும் துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய் பெருமை அரிய வல்லாரெம்பிரானவரே. பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் போருகிர்வன் புலி கொன்ற வீரன் மாது நல்லாளுமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்த்தென் பெரும் துறைக்கோன் ஏதில் பெரும் புகழெங்கள் ஈசன் இரும் கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கைய தோல் புணரும் உருவறிவாரெம்பிரானவரே. தூவெள்ளை நீரணியம் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெரும் துறையாளி என்று காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவாரெம்பிரானவரே.
அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இக பரமாயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்துவன் சாத்தினோடும் சதுரன் பெரும் துரையாளி என்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரெம்பிரானவரே. மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரெம்பிரானவரே. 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 திருச்சிற்றம்பலம்.